அந்த ப்ராடக்ட்டுக்கு டெவலப் பண்றதுக்கு நம்மள்ட்ட என்ன ஸ்கில் இருக்கு, அதை முதல்ல யோசிக்கணும். இப்ப இதே ப்ராடக்ட்டை மார்க்கெட் விட்டா ஜெயிக்குமா, அல்லது வேற ஏதாவது என்ன சொல்றது செறிவூட்டப்பட்டு நம்ம அனுப்பலாமா? அந்த செறிவூட்டுதல்னா என்ன, அதற்கு நாலேஜ் இருக்கா? ரெண்டாவது விஷயம் ஸ்கில்ஸ் இருக்கா, இது முதல்ல நம்ம பார்த்துக்கணும். அப்ப அந்த ப்ராடக்ட் இதை விட நல்லா பண்றதுக்கு ஸ்கில்ஸும் நாலேஜ் வேணும். அது நம்மள்ட்ட இருக்கா, அல்லது அந்த ஸ்கில்ஸும் நாலேஜையும் நாம அக்வயர் பண்ணி நம்ம ப்ராடக்டை மாற்ற முடியுமா, அல்லது அந்த நாலேஜும் ஸ்கில்லும் இருக்க ஒருத்தனை ரெக்ரூட் பண்ண போறோமா? இந்த ப்ராடக்டை டெவலப் பண்ண எனக்கே தெரியுமா, இல்ல நாம ஏதாவது ட்ரைனிங் மாதிரி எடுத்துட்டு வந்து நானே என் ப்ராடக்டை டெவலப் பண்ண போறேனா, அல்லது எவ்வளவுதான் நான் டெவலப் பண்ணாலும் ட்ரைனிங் போயிட்டு வந்தாலும் கூட சில பேர் அந்த துறையில பர்டிகுலரா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒருத்தரை நான் ஹையர் பண்ணணுமா? இந்த இடத்துல நீங்க ரெண்டாவது தான் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க என்ன பண்ணாலும் 20 to 30% தான் நம்மளோட ப்ராடக்ட்ல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். எல்லாம் நம்மளே பண்ண முடியாது, சரியா?